மொக்கலா மொக்கலா ஓய்ந்து. கம்யாஜி மொக்கலா ஓய்ந்து. இல்ல இவன்தான் சொல்றாரு பார்த்தா இவன் யார் தெரியுமாடா? குட்டியை கலக்கிட்டு பறந்து கேர வரான். சொல்றா பா நல்லா கேக்குறான் மொக்கலா ஓய்ந்து. வாடா மொக்கலா. அம்மாங்க

நான் வளர்த்து வரும் என்ற நாகம் வச்சுக்கோ சிரம் அப்படியே துண்டா போய்டும் சிரத்திற்கு நேராக குறிவைத்து விடுகிறேன் ஜெல்லிய மகாராஜனே நீ எதுக்கு வந்து தேரை மட்டும் ஓட்டு எனக்கு புத்தி சொல்ல அதாவது எனக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நீ ஒன்னு அறிவாளிய கிடையாது உன் வார்த்தையை கேட்கற அளவுக்கு நான் முட்டாளம் எனக்கு புத்தி சொல்ல நீ என்ன எனக்கு அம்மாவா உன் வார்த்தையை கேட்கறதுக்கு நான் என்ன உனக்கு பிள்ளையா நான் எந்த பக்கமா ரதத்தை செலுத்த சொல்றேன்னா அந்த பக்கமா ரதத்தை செலுத்தினா போதும் எனக்கு வந்து நீ புத்தி சொல்ல தேவையில்லை இல்லடா

அவன் மார்புக்கு நேராக குறி வச்சு அவன் துடி துடித்து இறக்கும் காட்சியை என்னால் பார்க்க முடியாது ஏன்னா அந்த யாருன்னு எனக்கு தெரியும் நான் யாருன்னு சண்டைக்கு ஓடி ஓடிப்பான்